Hi friends, welcome to our Cine Trends three point zero. Dinesh இன் பர்சனல் வாழ்க்கையை பற்றி மோசமாக விமர்சித்து பேசிய vichitra, ரக்ஷிதா சொன்னதை பாருங்க. Bigg Boss Tamil season seven நிகழ்ச்சியில் போட்டியாளராக இருக்கும் Dinesh இன் பர்சனல் வாழ்க்கையை குறித்து vichitra பேசிய வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. Dinesh உண்மையான காதலை அனுபவித்திருக்க மாட்டார். அப்படியே அவருக்கு உண்மையான காதல் கிடைத்திருந்தால் கூட அதை புரிந்து கொள்ளும் மனிதனே கிடையாது என்று vichitra அதில் பேசியிருக்கிறார். இந்த நிலையில் ரக்ஷிதா விசித்ராவுக்கு சில நாட்களுக்கு முன்பு ஆதரவு தெரிவித்திருந்த நிலையில் இன்று தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் உருக்கமான பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அது பற்றி பார்க்கலாம். Bigg Boss Tamil season seven நிகழ்ச்சி தொடங்கியதிலிருந்து அதிகமான சண்டை சச்சரவுகளும் சர்ச்சைகளும் தான் அளவுக்கு அதிகமாக இருந்து வருகிறது. அதிலும் ஒரு சில போட்டியாளர்கள் யாரும் எதிர்பார்க்காத வகையில் ரசிகர்களின் மத்தியில் பிரபலமும் அடைந்திருக்கிறார்கள். அதுபோல ஒரு சில போட்டியாளர்கள் அதிகமான திட்டு வாங்கியும் வருகிறார்கள். அந்த வரிசையில் யாரும் எதிர்பார்க்காத வகையில் இந்த சீசனில் புது சாதனையை படைத்து கொண்டிருக்கின்றனர். அதில் விசித்ராவும் ஒருவர். vichitra ஒரு பக்கத்தில் நெகட்டிவ் கமெண்ட் வாங்கினாலும் இன்னொரு பக்கத்தில் அவருக்கு ஆதரவு அமோகமாக இருக்கிறது. அதுபோல இந்த சீசனில் இவர்தான் டைட்டில் வின்னர் என்று யாரையும் குறிப்பிட்டு சொல்ல முடியவில்லை. ஏனென்றால் ஒரு நாள் மக்களுக்கு பிடித்த மாதிரி இருக்கும் போட்டியாளர்கள் கூட மறுநாள் இவருக்கா நாம் சப்போர்ட் பண்ணணும் என்று நினைக்கிற மாதிரியே மாறிவிடுகிறார்கள். அந்த வகையில் Dinesh மற்றும் விசித்ராவும் இருக்கின்றனர். ஆரம்பத்தில் vichitra jovika விடம் படிப்பு விஷயத்தில் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு சமூக வலைதளத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திவிட்டார். அதிகமான பிரபலங்களும் ரசிகர்களும் விசித்ராவிற்கு சப்போர்ட் கொடுத்து வந்தனர். ஆனால் வைல்ட் கார்டு என்ட்ரியாக பிக்பாஸ் வீட்டிற்குள் நுழைந்த Dinesh உக்கு ஆரம்பத்தில் vichitra அதிகமான சப்போர்ட் கொடுத்திருந்தார். இருவரும் ஒரு அணியாக Maya மற்றும் பூர்ணிமா அணியை எதிர்த்து வந்தனர். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல Dinesh உக்கும் விசித்ராவுக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் வர தொடங்கியது. vichitra Maya பூர்ணிமா அணியோடு சேர்ந்த பிறகு எதற்கெடுத்தாலும் Dinesh மற்றும் vichitra இருவருக்கும் மாறி மாறி பல குற்றச்சாட்டுகளை வைத்துக் கொண்டனர். Dinesh வெளிப்படையாகவே பல இடங்களில் vichitra நடித்து கொண்டிருக்கிறார். அவர் அம்மா சென்டிமெண்டில் பேசுகிறார், அழுகை போட்டு ஒவ்வொரு வாரமும் எலிமினேஷனில் தப்பித்துக் கொண்டிருக்கிறார் என்றெல்லாம் பேசிக்கொண்டிருந்தார். இந்த நிலையில் சில தினங்களுக்கு முன்பு விசித்ராவிற்கு ஆதரவாக ரக்ஷிதா போஸ்ட் போட்டு விசித்ராவுக்கு ஓட்டு அளிக்கும்படி கேட்டிருந்தார். இந்த நிலையில் தற்போது பிக் பாஸில் டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் நடைபெற்று வருகிறது. அதில் நேற்று டாஸ்க் முடிந்த பிறகு நிக்சன், vichitra, பூர்ணிமா, Maya எல்லோரும் பேசிக்கொண்டிருந்தனர். அப்போது vichitra Dinesh பற்றி பேசியிருந்தார். அதில் Dinesh என்னை பற்றி ரொம்ப மோசமாக பேசிட்டே இருக்காரு, நான் என்ன செஞ்சாலும் அது நடிப்பு என்று சொல்கிறார். அவருக்கு வாழ்க்கையில் பியூர் லவ் கிடைச்சே இருக்காது, கிடைத்தாலும் அதை திருப்பி தரவும் தெரியாத ஆளு.
அன்பிற்கு தகுதியான ஆளு அவர் இல்லை, நான் பண்றது எல்லாம் நடிப்பு என்றார். எல்லாமே நடிப்பா என்று Dinesh இன் தனிப்பட்ட விவகாரத்தை vichitra பேசியிருந்தார். அப்போது யாரும் எதிர்பார்க்காத விதத்தில் நிக்சன் மற்றும் Maya விசித்ராவை தடுத்திருந்தனர். அதாவது நாம இந்த வீட்டுக்குள் மட்டும்தான் அவரை பார்த்து கொண்டிருக்கிறோம், ஆனால் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை எப்படி, அவர் வெளியே எப்படி இருப்பார் என்று நமக்கு தெரியாது, அதனால் இப்படி பேசாதீங்க என்று தடுத்த பிறகும் vichitra Dinesh ஐ கடுமையாக விமர்சித்துக் கொண்டிருந்தார். இந்த வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. ஏற்கனவே Maya பூர்ணிமா ஆரம்பத்தில் ரக்ஷிதா விஷயத்தை இழுத்து Dinesh ஐ ஏதாவது செய்யலாம் என்று திட்டம் போட்டு இருந்தனர். அதுவே பெரும் விமர்சனத்திற்கு உள்ளானது. இந்த நிலையில் விசித்ராவும் இப்போது Dinesh இன் தனிப்பட்ட வாழ்க்கையை குறித்து பேசியிருக்கிறார். அதே நேரத்தில் ரக்ஷிதா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வீடியோ ஒன்றை பகிர்ந்திருக்கிறார். அதில் கடற்கரை காற்றை அனுபவித்தபடியே இந்த அமைதியை ரசியுங்கள் என்று குறிப்பிட்டு இருந்தார். இதனால் ரசிகர்கள் நீங்க சப்போர்ட் பண்ணின vichitra உங்களுடைய அன்பு உண்மையானதாக இருக்காது என்று சொல்லி இருக்கிறாரே என்று பலர் கேள்வி எழுப்பி கமெண்ட் போட்டு கொண்டிருக்கின்றனர்.